அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமா சரி, சீமானை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே சீமான் வளர்ச்சியை வந்து பார்த்து ரொம்ப வைத்தறிகிற அந்த ஒரு சூழ்நிலை தாங்க நடந்துகிட்டு இருக்குது, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இவங்க எதிர்பார்க்காத செயல்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதை பார்த்து அப்பா என்னப்பா இப்படிலாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க வந்து வைத்தறிகிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். எதை பத்தி நம்ம பேசுறோம்னா, இப்போ வந்து இனிமே திமுகவுக்கு எதிரி வந்து அண்ணா திமுக தான், அண்ணா திமுகவுக்கு எதிரி வந்து திமுக தான், வேற எந்த கட்சிகளுமே இங்க வந்து வளர முடியாது. ஏன்னா இது திராவிட பூமி. இந்த இடத்துல அவர் தான் வச்சு யாரு அவரு வெங்காயம் ஆஹ் அடிக்கடி சொல்லுவார் வெங்காயம் வெங்காயம்னு, அவரு தான் வந்து இங்க தமிழ்நாட்டுல எல்லாமே செஞ்சாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் போட்டுட்டு இருந்தா அத்தனை பேருமே சரி. இப்போ வந்து ஒரு சில காலங்கள்ல சில நாட்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் சீமானை ஏதோ ஒரு வகையில வந்து தொட்டு அண்ணன் சீமானை வந்து வளர்த்து விடுற வேலையை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் இந்த திராவிடர்கள் என்னைக்கு வந்து அவரை வந்து சீமான் பேசிட்டாரு, இனிமே எப்படா இங்க வந்து யாரு எதை தொட்டு இவங்க வந்து அரசியல் பண்ண முடியும், இனிமே வந்து இங்க திராவிடம்ங்கிற சொல்ல இல்லைன்னா வந்து அரசியலை பண்ண முடியாது அப்படிலாம் பேசிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம வந்து தொடர்ந்து வந்து தினந்தோறும் நாடகம் பார்க்கலாம். ஆனா அந்த நாடகம் வந்து அந்த நவீனமயமாக்கல் வந்ததுக்கு அப்புறமும் நீங்க இன்னும் பழைய காலத்துல போட்ட நாடகத்தையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதையே நீங்க வந்து போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை வந்து பார்த்துக்கிட்டு இருங்க நீங்க மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களாட்டம் பிள்ளைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எப்பா உங்களுக்கெல்லாம் ஒரு வேலை இல்லப்பா, இந்த சக்குன்னு யூடியூப்பை தட்டி நாட்டுக்கு தேவையானது எது எதெல்லாம் போட்டிருக்காங்க, என்னென்ன செய்திகள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ அப்படிதாங்க தொகுதி வந்து மறுவரைவு நம்ம வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க மத்திய அரசு வந்து சொல்லிடுச்சு. இவங்க சொல்லும்படி சொல்லணும்னா ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அனைத்து கட்சிகளும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் வந்து நம்ம எல்லாம் ஒன்னா கூடுறோம், கூடி வந்து அதுக்கு வந்து நம்ம முழுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அதனால வந்து எல்லாருமே வந்துருங்க, முதலமைச்சர் வந்து அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அது எத்தனை கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கட்சிக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இன்னைக்கு வந்து கலந்துகிட்டது ஐம்பத்தி எட்டு கட்சி வந்து கலந்துருக்குது. அந்த ஐம்பத்தி எட்டு கட்சியில வராத கட்சிகள் எது எது அப்படின்னு உங்க பாக்குறாங்க. அந்த அறுபத்தி மூணுல பார்த்தா ஐம்பத்தி எட்டு தானே கலந்துருக்கு. அப்ப எதுடா வராத கட்சின்னு பார்த்துட்டு அதை வந்து சாடுறாங்களாம். எதுன்னு பாத்தீங்கன்னா பிஜேபியா, நாம் தமிழரா, இந்த புதிய தமிழகமா, புதிய நீதி கட்சியா, அடுத்த தமிழ் மாநில காங்கிரஸா. அப்ப இதெல்லாம் வந்து நாட்டுக்கு வந்து ரொம்ப துரோகம் செய்யற கட்சி அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து சாடுறாங்களாம். நமக்கு என்ன இதெல்லாம் வந்து தோணுதுன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அன்னைக்கே சொல்லிட்டாங்க, இப்ப இவங்க சொல்ற கட்சிகள்லாம் ஏதோ ஒரு கட்சியில ஒரு கூட்டணி, அண்ணன் சீமான் வந்து இனிமே நாங்க வந்து நாடகத்தெல்லாம் பார்க்க தயாரா இல்லை, நீங்கள் செய்யறது வந்து எல்லாமே பித்தலாட்டம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதேதாங்க நானும் அதை தாங்க பாக்குறோம். அறிவார்ந்த பிள்ளைகள் தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை பிள்ளைகளும் இன்னைக்கு அப்படிதான் பாக்குறாங்க. அதனாலதான் இது வந்து ஒரு பெரிய விஷயமா எல்லாமே நாங்க வந்து விட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ இந்த மறு அந்த தொகுதி மறுவரைவு அப்படின்னு அவங்க வந்து கொண்டாடுறது, அது வந்து கொண்டாந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதிகள் வந்து வீணாகும் அப்படின்னு வந்து பார்க்க வேண்டியதா இருக்குன்னா ஒரு எட்டுல இருந்து பத்து தொகுதி வரைக்கும் வந்து அதான் அந்த எம்பி போறாங்கல்ல, இப்போ வந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போறாங்க, அந்த பாண்டிச்சேரியோட சேர்த்து நாற்பது, அதை விட்டுருவோம். முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போறாங்கல்ல, அதுல இருந்து பத்து குறைஞ்சிரும் அப்படின்றாங்களா, அல்லது வந்து அவங்க வந்து கூட்டிக்கிட்டே போறாங்கல்ல அதுல இருந்து பத்து குறையுங்கிறாங்களா அப்படிங்கிறது இனிமேதான் சரியா வந்து தெரிய வரும். ஏன்னா வந்து ஆளுக்கு ஆள் வந்து ஒரு ஒரு கணக்கு சொல்றாங்க. இதை வந்து பிஜேபி பக்கம் வந்து அவங்க சொல்லும் போது நாங்க வந்து இதை சொல்லவே இல்லையப்பா, ஏன்பா நீங்களா வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்ப வேற எதுக்காவது வந்து உள்ள அந்த ஒரு செயல்பாடுகளை வந்து நீங்க வந்து மடை மாற்றத்துக்காக தான் தமிழக அரசு வந்து இது போல பண்ணுது, அது தமிழக அரசுங்கிறோட திமுக கூட தான் பண்ணுது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இந்த சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் போய் கலந்துக்கிட்டா நம்ம எப்படி இப்ப கலந்துக்காம இருக்கிறதுங்கிற மாதிரி, அந்த எல்லாரும் போறாங்கிறதுனாலே பல கட்சிகள் போறாங்க. எனக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்விதாங்க, நாற்பது பேர் நம்ம அனுப்பி விட்டாலும் நீ அங்க போய் சும்மாவே உட்காந்துட்டு அங்கிருந்து இங்கதான் வந்து அனைத்து கட்சி கூட்டம் தான் போடுவேன்னா உனக்கு நானூறு பாராளுமன்ற உறுப்பினரே தாராங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாட்டுல இருந்து, நீ போய் அங்க போய் என்னத்தை செஞ்சிட போற? இல்ல இதுக்கு முன்னாடி அப்படிதான் என்னதான் செய்திருக்கிற? ஒன்னே முக்கால் லட்சம் மக்கள் செத்து விழுந்தாங்க. செத்து விழுந்தாங்கிறதோட இவங்க வந்து படுகொலை செய்ததுனால கீழே விழுந்தாங்க. செத்து விழுந்த அந்த சமயங்கள்ல கொத்து கொத்தா விழுந்த சமயங்கள்ல நீ என்ன பண்ணிட்ட? இதே பாராளுமன்றங்கள்ல இவ்வளவு பேர் இருந்தீங்க தானே, அறுதி பெரும்பான்மையோட எல்லாருமே இருந்தீங்க தானே, இருந்து என்ன பண்ணீங்க? அப்போ இங்க நீங்க கூட்டுறீங்களா இந்த கூட்டத்தை, அப்போ வந்து யார்கிட்ட போய் நீங்க கூட்டணும்? ராகுல் காந்தி ஐயா இருக்கிறாருல்ல, அவர்கிட்ட போய் நீங்க வந்து பாராளுமன்றத்துல அவரையும் சேர்த்துக்கிட்டு, ஏன்னா காங்கிரஸ் நிறைய இடத்துல வென்றிருக்குல்ல, காங்கிரஸ் கட்சி சேர்த்துருக்கணும், இங்க அம்மையார் மம்தா பானர்ஜியை நீங்க போய் சேர்த்துருக்கணும். ஏன்னா நீங்க கூட்டணி வைக்கணுங்கும் போது அவங்களெல்லாம் போய் பேசுனீங்கல்ல. இன்னைக்கு அனைத்து கட்சிக்கு தலைவர்களும் வந்து சொன்னாங்களாம், போய் நீங்க வந்து பக்கத்துல இருக்க மாநிலத்துல உள்ள அந்த முதல்வர்கள்லாம் நீங்க வந்து சந்திங்க அப்படின்னு சொல்லி. ஏன் அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து அவருக்கா தெரியாதா? அப்ப இதெல்லாம் ஒரு நாடகம் தானே. இப்ப ஒரு காயின் வெளியிடணும்னா பிஜேபி காரவங்களை கூப்பிட தெரியுது, ஏன்னா தந்தையோட காயின் வந்து வெளியிடணும், அது செல்ல காசுன்னு கூட சொல்றாங்க, அது எப்படி சொன்னாலும் சரி அந்த காயின் வந்து வெளியிடணும்னா அதுக்கு வந்து கூப்பிட தெரியுது. அதே போல ஒரு விளையாட்டு போட்டி ஆரம்பிச்சு வைக்கணும்னா அதுக்கு போய் கூப்பிட தெரியுது. அவங்க வராங்கன்னா வெள்ளை கொடையை வந்து காட்டியே கூப்பிட தெரியுது. அப்ப வெள்ளை கொடையை நீங்க காட்டுறதும் சரி, இந்த வடிவேல் காட்டுறப்ப வெள்ளை கொடியை நீங்க காட்டுறதும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லி பல பேர் வந்து கமெண்ட் போடுற அளவுக்கு வந்து எங்களோட மானத்தெல்லாம் எங்க அப்பா வந்து அந்த சமயத்துல வாங்கிட்டு தான் விட்டீங்க. என்ன செய்யறது, அதையும் நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்போ உங்களுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க வச்சுக்கிட்டு அங்க போய் நீங்க வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க வந்து அங்க வச்சு, அது இல்லாம வந்து பக்கத்துல இதுக்கு ஆதரவா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, இது மத்திய அரசு இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசு செய்த தவறுன்னு சொல்றாங்கன்னா யார் யாரெல்லாம் சொல்றாங்க? கம்யூனிஸ்ட் இதே நிலைப்பாடுல தான் இருக்குதா? உங்கள்கிட்ட கூட்டணியில இருக்க காங்கிரஸ் இதே நிலைப்பாடுல தான் இருக்குதா? இல்ல உங்களோட கூட்டணி இன்னும் யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு சொல்றீங்களா அவங்களெல்லாம் இதே நிலைப்பாடுல தான் இருக்கிறாங்களா? அப்படி எல்லாருமே இருந்தாங்கன்னா அவங்கள கொண்டு போய் வச்சு பாராளுமன்றத்துக்கு வெளியில, இல்ல வந்து டெல்லியில, இல்ல ஒரு பெரிய ஒரு கூட்டம், எல்லா முதல் எல்லா மாநில முதலமைச்சர்கள் கூப்பிடுங்க, தமிழ்நாட்டிலே ஒரு கூட்டத்தை போடுங்க, போட வேண்டியதானே? இப்படி கையை தூக்கிட்டு நிற்பீங்களே எல்லாருமே, அது போய் நிற்க வேண்டியதானே?
ஏன் செய்யல? அப்போ உங்களுக்கான நோக்கம் அது கிடையாது. இதை ஒரு செய்தி ஆக்கணும், அவ்வளவுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல பிரச்சனை வந்துருச்சுங்க. நான் அதுக்குன்னு வந்து இதுக்கு எதிராக இருக்கிறோன்னு இல்லை. திடீர்னு வந்து எங்களுக்கான உரிமைகளை வந்து நாம் தமிழர் கட்சி சீமானின் தம்பி எப்படி பேசுறான் பாத்தீங்களா, அப்பெல்லாம் பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா அது வந்து எடுபடாது. நம்ம ஏன் எடுபடாதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட சேர்ந்தவங்களோட நிலைப்பாடு என்னங்கிறது இப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நேத்து வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை எங்க சித்தப்பு போய் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, சீமான் வந்து விஜயலட்சுமி மேட்டரை வந்து நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு. அது ஒரு மேட்டரே இல்லப்பா போப்பான்னு சொல்லி ஓங்கி தட்டிட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியுது இது வந்து முழுவதும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு தமிழனுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு தமிழன் இல்ல, அவர் தானே தமிழ்நாடு நாள் கொண்டாந்தாரு, அதுக்கு ஒரு விடுமுறை கொடுத்தாரு. அவர் தானே இந்த கந்த சஷ்டி, கந்த சஷ்டி தானே அது, அதுக்கு வந்து ஒரு விடுமுறை கொடுத்தது அவர் தானே கொடுத்தது. இப்போ நம்ம வந்து திருமுருக பெருவிழாலாம் எடுக்கிற சமயங்கள்ல வந்து அந்த சமயங்கள் அவர் இருந்த சமயங்கள்ல நமக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பெல்லாம் நமக்கு இருந்ததெல்லாம் கிடையாது. அப்புறம் பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு நாங்க இருக்கிறோம் பாருங்க தஞ்சாவூர்ல, அது வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிச்சது அவரு. இப்ப இந்த அப்பான்னு ஒருத்தர் வந்து உட்கார்ந்து பேசிட்டே பாருங்க, ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அதாவது எப்படி சொல்றது, இவர் இணையா வந்து வேற யாருமே இல்லைங்கிற அளவுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு முதலமைச்சரா வந்து ஆட்சி செய்துட்டு இருக்கிறாரு பாருங்க. வெறும் காட்சியிலேயே அவர் வந்து கையெழுத்து தெரியாம போட்டங்கிறதோட இவர் வந்து இல்லைங்க அதெல்லாம் தவறுங்க, இது வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிச்சுக்கணுங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு பாருங்க. அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவரோட இவரை வந்து ஒப்பிடும் போது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களோட நூறு மடங்கு வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சிறப்பானவர் தான் அப்படின்னு தான் நான் சொல்றேன். பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு அப்படின்னு தோணும். சரி அவர் தான் அப்படி சொல்லிட்டாரா, சரி வேற யாருமே சொல்ல அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அண்ணா திமுக போய் கலந்துக்குது. கலந்துக்கிட்டு அண்ணன் ஜெயக்குமார் இருக்காங்கல்ல, ஒண்ணு ஜெயக்குமார் நீங்க ஒண்ணு நினைச்ச கூடாது, இடையில இடையில அவர் என்னப்பா இப்படிலாம் பேசுறாரு, அவரையும் நீங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அண்ணனுக்கு தெரியும். இப்ப நம்மளை பத்தி பேசுனா, அதாவது எங்களை பத்தி பேசுனா, நம்மளை பத்தி அண்ணன் சீமானை பத்தி பேசுனா நம்ம வந்து என்னத்தெல்லாம் எடுத்து நம்ம வந்து வெளியில விட வேண்டியதா இருக்கும் அப்படின்னா தெரியும். ஆனா அண்ணன் வந்து அந்த பாட்டெல்லாம் மறந்துருப்பாரா என்ன? ஐயா எம்ஜிஆரோட பாட்டு, காது கொடுத்து கேட்டேன் நகா குவா குவா சத்தம், இனி கணவனுக்கு கிட்டாது அவள் குழந்தைக்கு தான் முத்தம். அதெல்லாம் அதெல்லாம் நினப்பு இருக்கும் அவருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு கூட அது வந்து சில சமயங்கள்ல எல்லாரும் பேசுறாங்கிறதால அண்ணன் பேசுவார். ஆனா அதே சமயத்துல ரொம்ப நல்லவர் அவரு. எப்பவுமே அண்ணன் சீமான் மேல ஒரு தனியா ஒரு பற்று உள்ளவர் தான், பாசம் உள்ளவர் தான். எல்லாம் பேசும்போது ஒரு கூட்டத்தோட கூட்டமா பேசணும்ல, அதனால பேசிட்டு போயிருப்பாரு. அவர் இன்னைக்கு என்ன செய்யறாரு, அந்த கூட்டம் முடியுதுங்க. காலைல பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டரை மணி வரைக்கும் கூட்டம் நடக்குது. அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி ஒரு ஐம்பத்தெட்டு கட்சி அவங்களோட இருக்கவங்களே கொண்டு போய் உட்கார வச்சு அவங்களே கொண்டா கொண்டாந்துட்டாங்க வெளியில. இதுக்கு அழகா ஒரு ஜூம் மீட்டிங்கோட நம்ம போட்டு செஞ்சிருக்கலாம். இருந்தாலும் அதை வந்து நம்ம தப்பா பேச வேணாம்னு நினைக்கிறேன். அது இங்கே உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஒரு வீரவசனமா பேசுறோட நேராக போய் நீங்க வந்து பாராளுமன்றத்துல உட்காந்து பேசணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலும் அதை அவங்க செய்வாங்களான்னு பார்த்தா செய்ய மாட்டாங்க.
அதுக்காக தான் நான் ஆரம்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நாற்பது இடம் கொடுத்தாங்கன்னா, நானூறு இடம் கொடுத்தாங்கன்னா நீங்க எப்படியா இருந்தாலும் எதுவுமே செய்ய போறது இல்ல. இப்போ இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஏதோ வந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகையில பாக்குறேன் அப்படியே புகழ்ந்து வச்சிருக்கிறான். ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினர் ரொம்ப நல்லவரான், அவர் எந்த சாவுக்கு வேணாலும் போவாராம், எந்த வித அந்த இலவு, இந்த கருமாதி, இந்த கல்யாணம் எதுக்கு வேணாலும் போயிட்டு வரான், அதனால அவர் நல்லவரான். பாராளுமன்ற உறுப்பினரோட அந்த பேசிக் நாலேஜ் என்ன, அவங்களோட அடிப்படை உரிமை என்ன, அவங்க என்னதை பத்தி பேசணும் அப்படிங்கிற பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ச அந்த பாராளுமன்றத்துல அந்த மாநிலத்துக்கு உண்டான சட்டங்கள் வந்து சட்ட திருத்தம் நடக்குது இல்ல, அந்த சமயத்துல வந்து இவங்களுக்கான உரிமைகளை எடுத்து பேசணும், அதுக்காக ஃபைட் பண்ணணும், அதுக்காக குரல் கொடுக்கணும். ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல இருந்து எல்லாருமே போயிட முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த சட்டமன்றத்தெல்லாம் கூட்டி ஒரு அஞ்சு சட்டமன்றம் இருக்கு, நாலு சட்டமன்றம் இருக்குன்னா அந்த தொகுதிக்கான அத்தனை பிரச்சனையும் பேசுறதுக்காக ஒரே ஒரு மனுஷனை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்க. ஆனா அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முந்தைய காலத்துலாம் பார்த்தா நம்ம அண்ணன்கள் பேன் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். இன்னைக்கும் சரி அந்த விஷயங்கள்ல வந்து அங்க பேசாம என்ன செய்யறாங்க, நீங்க ஒண்ணு அங்கதான் பேசணும்னா அதுக்குள்ள கூட உங்களுக்கு பேச வாய்ப்பு இல்லையா, வெளியில வந்து பேசலாம். நீங்க அங்க வந்து பேசுனீங்கன்னா உலகம் முழுவதும் செய்திங்க. இப்ப இங்க நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப நம்ம தொலைக்காட்சி பேரெல்லாம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த தொலைக்காட்சிகளை மட்டும் தான் எடுத்து பிரேக்கிங் போடுவாங்க. முப்பது ஆண்டுகள் வரைக்கும் வந்து இது போல வேலைகள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எச்சரித்தார் அப்படிம்பான். இது போல பல பிரேக்கிங்லாம் அப்படி தட்டுவான். இது வந்து ஒரு பெரிய நியூஸே கிடையாது. இது இன்னைக்கு நடந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நாங்களும் அது போல வந்து மத்திய அரசு செய்ததுன்னா அதை வந்து முழுமையா எதிர்க்கிறோம். ஆனா நீங்க செய்யறது வந்து நாடகம். அதை வந்து நாங்க சொல்றோட அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அங்கேருந்து வெளியில வராங்க. வெளியில வந்து கூட்டம் முடிஞ்ச வந்தோன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அவர் வந்து எல்லாத்தையும் சொல்றாரு, இது போல எட்டு தொகுதி வந்து நமக்கு குறையும், பத்து தொகுதி குறையும் அப்படிங்கிறதெல்லாம் அண்ணன் சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு கடைசியில சொல்றாங்க, இது தேவையற்ற கூட்டுறவங்க, இது இதை வந்து இந்த கூட்டத்தை வந்து அங்கெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி யார் சொன்னது தெரியுமில, அண்ணன் சீமான் வந்து அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு வந்து அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இவங்க போட்ட கூட்டம் இருக்குல்ல, இது வந்து வெற்று நாடகம், வெறும் வெத்து நாடகம் தான் அது. இதுல வந்து வேறு ஒரு ஆக்கப்பூர்வமான செயலே இல்லை. இப்ப அண்ணன் வந்து இப்ப பஞ்சமி நிலங்கள்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு போராட்டம் வைக்கிறாங்க பாருங்க, எங்க அண்ணன் சீமான் அவர்கள், அதான் உண்மையான போராட்டம். அது வைக்கும்போது தெரியும் எத்தனை பேருக்கு வந்து வயிற்றுல குத்திக்குது, எத்தனை பேர் வந்து யார் யார் தாலியெல்லாம் அறுத்து கொண்டு போய் வச்சு தான் வீட்டுல வந்து சொத்துக்கள்லாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அப்ப தெரியும். ஏன்னா இந்த பஞ்சமி நிலத்தை பத்தி பேசினாலே அப்படி பொத்திக்கிட்டு போயிடுவாங்க. இனிமே வந்து அண்ணன் வந்து அதுக்கும் ஒரு ஆப்பு வச்சு முடிச்சிடுறாரு இப்ப அதுக்கும். அது இல்லாம சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா மாநிலத்திலும் நடத்திருக்கிறாங்க. எல்லா மாநிலத்துங்கிறோட ஆந்திராவிலாம் நடத்திருக்காங்க, ஒரு முக்கியமான மாநிலங்கள்லாம் நடத்திருக்கிறாங்க. அதை பத்தி தமிழ்நாட்டுல கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் செய்யணும். அதெல்லாம் சொல்றீங்களா, அவங்க தான் செய்யணும்னா அப்ப இதையும் சொல்லுங்க, இதையும் அவங்க தான் செய்யணும்னா. இப்ப இது அது இது செய்யும்போது தடுக்க போறீங்கல்ல, எல்லார் கட்சியும் கூப்பிடுறீங்கல்ல, இதெல்லாம் தவறுன்னு சொல்றீங்கல்ல.
அப்போ வந்து அதுக்கும் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கும் எப்பா இது போல சாதி வாரி கணக்கெடுப்பை வந்து உறுதியா வந்து நாங்க எடுக்கணும், அது இல்லை நாங்க வந்து எடுக்க முடியாதுன்னு நீங்க வந்து ஒரு காரணம் நீங்க சொன்னீங்கன்னா அப்போ வந்து மத்திய அரசு இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து ஒரு அழுத்தம், எப்படி சொல்லலாம், அழுத்தம் திருத்தம் ஏதோ ஒண்ணு பண்ண வேண்டியதுதானே. அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கெல்லாம் நீங்க செய்யல அப்படின்னா அப்ப இது வந்து ஏதோ ஒரு இதை மறக்கடிக்கிறதுக்கு மடை மாற்றத்துக்காக மட்டும்தான் இந்த கூட்டத்தை நீங்க நடத்துறீங்க. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் இதுல கலந்துக்க மாட்டேங்கிறாங்க, கலந்துக்கலுங்கிறதான் உண்மை. அதை விட்டு வந்து இவர் வந்து பிஜேபி நாளா அதா இதா அப்படின்னா ரொம்ப வந்து ரொம்ப போயிடும். ஏன்னா இதுக்கப்புறமும் வந்து உங்களெல்லாம் எதால வந்து பேசுறது எப்படி பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா எல்லா வகையிலையும் உங்கள்கிட்ட பேசி ஆயிடுச்சு. கருத்தியலை வந்து எடுத்து பேசுவீங்கன்னு பார்த்தா கருத்தியலை பேசுறதுக்கு உங்க ஆட்களுக்கு யாருக்குமே தெரியல. இப்ப தம்பி இடும்பன் கூப்பிடுறான், வாங்க எல்லாரும் வாங்க, வந்து பிஜேபியோட பி டீம் யாருன்னு வந்து நிரூபிப்போம் வாங்க, ஒரு திறந்த வெளி விவாதம் அப்படின்னு கூப்பிடுறான். சின்ன புள்ள, ஓ பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் நாங்க வச்சிருக்கிறோம் எங்க கட்சியிலன்னு சொல்லிட்டு இருக்க திமுக அவங்க கூட போய் உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு நிமிஷத்துல அப்படியே கிழிச்சு தூக்கி அந்த ஓரமா போட்டுருவோம், உங்கள்ட்ட கருத்தும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு. புள்ள தனியா ஒரு புத்தகமே போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்கிறான். எப்பா யாரா வாங்கப்பா அப்படின்னு யாரும் போகல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இதுக்கு முன்னாடிலாம் வச்சு ஏய் என்னங்க சத்தம், இன்னமும் தமிழ்நாட்டுல சீமான் அர சீமானை சுத்தி தான் அரசியலே சுத்தும். ஏன்னா சீமான் தான் இங்க வந்து எங்களுக்கு உள்ள அந்த ஒரு நம்பிக்கை, எங்களுக்கு உள்ள அந்த கடைசி நம்பிக்கை எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். உறுதியா நாங்க வெல்வோம், நாம் தமிழர் கட்சி வெல்வோம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஐயா கருணாநிதி வாழ்க ஒழிக, அவர் அதை சொன்னார் தெரியுமா, இவர் இதை சொன்னார் தெரியுமாலாம், இனிமே சீமான் மட்டும்தான் தமிழ் தேசிய அரசியல்ல இருப்பாங்க, தமிழ்நாட்டு அரசியல்ல இருப்பாங்கன்ற எடுத்துக்காட்டு தான் நேற்று ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னதும், இன்னைக்கு அண்ணன் சொன்ன அதே வார்த்தையை அண்ணனின் குரலாக இருந்து அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதும். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகள், நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ரொம்ப தெளிவா இருங்க. நமக்கான காலம் உருவாயிடுச்சு, உருவாக்குறோம். ஏன்னா உருவாக்குன தலைவனுக்கான அந்த ஒரு வழியில வந்து நம்ம அந்த அது மாதிரி பிள்ளைகள் நம்ம அதை புரிஞ்சுக்கோங்க. அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்துங்க, பதறாம இருங்க, செதறாம இருங்க, வெல்வோம், உறுதியா நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.